நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலுமே திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை தழுவும் என்று தற்பொழுது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சுமார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த 2019ஆம் ஆண்டு ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி அடைந்தது போல் தற்பொழுது திமுக அந்த ஒரு இடத்தில் கூட வெற்றியடைய முடியாத வகையில்தான் அனைத்தையுமே பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் அபகரித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் இவர்களது வாக்குறுதிகள் மற்றும் 2019, 2021 இரண்டு தேர்தல்களில் சொன்ன வாக்குறுதிகள் மக்களை முட்டாளாக்கும் விதமாகத்தான் அமைந்தது. மக்கள் இனி ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் திமுகவினர்களின் யோக்கியத்தை பற்றி பேசிக்கொண்டுதான் பிரச்சாரத்தையே தொடங்குவார். 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று திமுகவினர்கள் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்ப தலைவி, அது என்ன தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்ப தலைவி என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அதுவும் முழுமையாக வழங்கப்படுகிறதா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் எழுப்பப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் 2024 மக்களவைத் தேர்தலில் சுமார் 30% வாக்குகள் யாருமே செலுத்தவில்லை. இதற்கு காரணம் திமுக தான் என்றும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் வாக்குகள் செலுத்துவதற்கு தயாராக ஓட்டர் ஐடியை எடுத்துக்கொண்டு பூத்துக்கு செல்லும் பொழுது அவர்களது பெயர் இடம்பெறவில்லை. காரணம், திமுகவினர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து நகராட்சி ஊழியருடன் பிரச்சனையில் ஈடுபட்டு மறைமுகமாக திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களிடம் பெயர்கள் பட்டியலில் இடம்பெறாதவாறு இவர்கள் நரித்தந்திரத்தை செய்திருப்பதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகி கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தல் முடிவிற்கு பிறகும் கருத்து கணிப்புகள் அனைத்துமே முதல் தலைமுறை இளைஞர்கள் செலுத்திய வாக்குகள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராகத்தான் அமைந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை திமுகவிற்கு ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், 39 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரம் செய்தாலும் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகள் விழும் என்று ஏற்கனவே நமது சேனலில் பதிவு செய்திருந்தோம். காரணம், 350 வாக்குறுதிகள் சொன்னார்கள். 5 வாக்குறுதிகள் கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. பெண்களுக்கு இலவச பஸ், அதை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ திமுகவின் அமைச்சர்கள் அவ்வளவு கேவலப்படுத்தினார்கள். ஓசி பஸ்ஸின் மூலமாகத்தான் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்கிறீர்கள் என்று. காரணம், திமுகவின் செயல்பாடும் திமுகவின் தலைமையும் மிக மோசமாக இருப்பதன் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட உறுப்பினர்கள் கூட காவல்துறையினருக்கு அடிபணியாமல் அவர்கள் முதல்வர்கள் என்பது போல் செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகமாக தமிழகத்தில் திமுகவின் ஆட்சியில் இருக்கிறதா என்பதை லைக் மூலியமாக தெரிவிங்கள்.